யூடியூப் நேயர்களுக்கு Nadiga Perarasar - MGR கலைக்குழு சார்பில் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய தினம் நாம் பார்க்க போவது 1958 ஆகஸ்ட் 22 வெளிவந்த நாடோடி மன்னனின் வெற்றியை பற்றி பார்க்க போகிறோம். நாடோடி மன்னன் 1958 ஆகஸ்ட் 22 ரிலீஸ் ஆச்சு. மக்கள் திலகம் எம்ஜிஆரே நடித்து இயக்கி தயாரித்த படம். அந்த படத்தின் வெற்றி மகோன்னதமான வெற்றி. அதை வார்த்தையால் சொல்ல முடியாது. இந்த படம் மதுரை தங்கம் தேட்டரில் தான் வந்துச்சு. மதுரை தங்கம் அவ்வளோ பெரிய தேட்டரில் வந்து ஏற்கனவே அது நாடு முழுவதும் கலெக்ஷனில் ரெக்கார்டு வச்சுக்கிட்டு இருந்துச்சு. தங்கம் தேட்டரில் ஒரு புதிய ரெக்கார்டை பண்ணிச்சு. 13 தேட்டரில் 100 நாள் ஓடிச்சு நாடோடி மன்னன். அந்த படப்பிடிப்பு மேக்கிங் போது எம்ஜிஆர் டைரக்ட் பண்ணுறதை பாருங்கள், எம்என் ராஜத்துக்கு சொல்லிக் கொடுக்குறாரு நடிக்க எப்படி நடிக்கணும்னு சொல்லி. அப்புறம் பார்த்தா நம்பியார், அப்புறம் நம்பியாருக்கு அந்த காட்சியை விளக்குறாரு எம்ஜிஆர். இது மதுரையில் வெற்றி விழா கொண்டாடும் போது யானை தான் எம்ஜிஆருக்கு மாலை போட்டு வரவேற்றுச்சு. யானை மாலை போட்டு வரவேற்றுச்சு. நாடோடி மன்னன் வெற்றி விழா மலர் எம்ஜிஆர் பிக்சர்ஸ் வெளியிட்டாங்க வெற்றி விழா மலர். இதில் நான் தஞ்சாவூரில் யாகப்பால 100 நாள் ஓடிச்சு. அந்த தேட்டர் ஓனர் பரிசுத்த நாடார் அவரோட இருந்து இருக்கிற படம் இது. மற்ற கலைஞர்கள் வெற்றி விழாவின் போது கலந்துக்கிட்ட கலைஞர்கள் நம்பியார், வீரப்பா எல்லோரும் சேர்ந்து எடுத்திருக்காங்க. சரோஜாதேவிக்கு பரிசு கொடுத்தார் எம்ஜிஆர். இப்படி நாடோடி மன்னன் வெற்றி விழா கோலாகலமாக நடந்துச்சு. கோவை ராஜா தேட்டரை பாருங்க அலங்கரித்து வச்சுருந்தாங்க 100ஆம் நாள் விழாவுக்கு கோவை ராஜா தேட்டரு. அப்புறம் பார்த்திங்கன்னா எம்ஜிஆருக்கு வெள்ளி வாள் கொடுத்தாங்க. இந்த படத்தின் வெற்றி விழாவுக்கு வெள்ளி வாள். அதில் பங்கு பெற்ற கலைஞர்களுக்கெல்லாம் எம்ஜிஆர் மோதிரம், அந்த மோதிரத்தில் நாடோடி மன்னன் அன்பளிப்பு அப்படின்னு சொல்லி போட்டு 1 பவுன் மோதிரம் எல்லாத்துக்கும் கொடுத்தார் எம்ஜிஆர். சிங்கப்பூர்லேருந்து வெளியாகிற இந்தியன் மூவி நியூஸ் அப்படிங்கிற பத்திரிக்கை முதல் அட்டப்படத்தில் நாடோடி மன்னனை போட்டு விளம்பரம் பண்ணியிருந்தாங்க. நாடோடி மன்னன் கதை வசனம் வந்துச்சு, அதுவும் புக்காகவே வந்துச்சு. இலங்கையில் 17 தேட்டரில் போட்டாங்க. 17 தேட்டர்லேயே ரெண்டாவது வாரம் விளம்பரம் இதான் பாருங்கள். 17 தேட்டரில் ஓடிச்சு. எப்படி ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி நாடோடி மன்னன் தயாரித்ததில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் பேட்டி இது புக் எழுதியிருந்தார், எப்படி ஜெயித்தேன்னு. வசூலை பாருங்கள், முதல் வாரத்தில் நாடோடி மன்னன் தங்கத்தில் 57,613 ரூபா வசூல். அதே நேரத்தில் சிவாஜியோட கர்ணன், பந்துலோட கர்ணன் 46,773 ரூபா 26 பைசா. கலர் படம் இவ்வளோத்துக்கும். அது 58 வந்தது, 64 வந்த படம். ரெண்டாவது வார வசூல் 29,122 86. கர்ணனோட ரெண்டாவது வார வசூலை கம்பேர் பண்ணுங்கள், 31,051 80, கொஞ்சம் கூடியிருக்கு. நாடோடி மன்னனோட 2,000 ரூபா கூட வந்துச்சு. அப்புறம் பார்த்திங்கன்னா மூணாவது வார வசூல் 25,500 நாடோடி மன்னன். ஆனால் கர்ணன் இறங்கிட்டு மூணாவது வாரத்தில் அது விழ ஆரம்பிச்சிருச்சு. மூணாவது வார வசூல் பாருங்கள் 19,223 ரூபா.
நாலாவது வார வசூலை பாருங்கள். நாலாவது வார வசூலும் அது ஸ்டெடியாக 25,000 நிற்கி நாடோடி மன்னன் 25,295 ரூபா. ஆனால் கர்ணனை பாருங்கள், அது வந்து 18,855 ரூபா. இப்படி கிராஜுவலாக இறங்கிக்கிட்டே வருது. அப்படி பாருங்கள், 8 வார வசூலை பாருங்கள். 8 வாரத்தில் நாடோடி மன்னன் 1,87,000, 87,000. இவர் வந்து 1,59,000ன்னு நினைக்கிறேன். 1,59,732 ரூபா. எவ்வளோ வித்தியாசம்? 37, 38,000 ரூபா வித்தியாசம் ஆகிட்டு இதிலே. அதுக்கு அடுத்தது பாருங்கள், 14 வார வசூலில் நாடோடி மன்னன் 2,59,000. ஆனால் கர்ணன் 14 வார வசூலில் பார்த்தீங்கன்னா 1,86,000, கிட்டத்தட்ட 73,000 ரூபா வித்தியாசம் ஆகிட்டு. அவ்வளோ கூட்டத்தோடு ஓடுது நாடோடி மன்னன். அடுத்தது பாருங்கள், ஓடி முடிய மொத்த வசூல் 3,22,000. அதே நேரத்தில் கர்ணன் ஓடி முடிய மொத்த வசூல் 1,98,000. ஆக 1,24,000 வித்தியாசம். அதான் மக்கள் திலகம் படங்கள் எப்பொழுதும் வசூலோடு தான் ஓடும். அது கூட்டம் நிறையா இருக்கும்போதே படத்தை எடுத்துருவாங்க. ஆனால் இவங்க வந்து ஓட்டிக்கிட்டே இருப்பாங்க. மினிமம் வசூலை வச்சே ஓட்டி ஓட்டியே எல்லா படத்தையும் இப்படி தான் ஓட்டுறாங்க. இதை நாங்கள் சொல்கிறோம். சும்மா ஓட்டுறாங்கன்னு சும்மா சொல்லலை, ஸ்ட்ரெச்சர் வச்சு இப்படி தான் ஓட்டுவாங்க. உத்தமபுத்திரன் பாருங்கள், 100 நாள் வசூல் வெறும் 1,27,000 தான். இது 1,98,000 கர்ணன். சாந்தி தேட்டரில் ஒரு பெரிய கட் அவுட் வச்சுருந்தாங்க. சிவாஜி கணேசன் வந்து பீமனை, அதாவது கர்ணன் பீமனை போட்டு மிதிக்கிற மாதிரி. மலைக்கள்ளன் மதுரை தங்கத்தில் வந்து 108 நாள் ஓடி அதுவும் 2 லட்சத்தை தாண்டி வசூலாச்சு மலைக்கள்ளன். அதான் 1954 100 நாள் ஓடின படம். அடுத்தது பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டு பிள்ளை மதுரை சென்ட்ரலில் 100 நாள் வசூல் 2,78,752. MGR படம் எல்லாமே நல்ல வசூலோடு தான் ஓடும். மதுரை வீரனும் 180 நாள் 3,67,000. மதுரையில் இதுவரை ஓடிய படங்களில் வந்து பாகப்பிரிவினையாக நாடோடி மன்னன் கேட்டால் நாடோடி மன்னன் வசூல் அடிக்க ஏதாவது முடியாதுன்னு சொல்லி அன்றைக்கி இதில் கொடுத்துருந்தாங்க. நன்றி நன்றி நேயர்களை, மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.